Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினமும் பேச பயன்படும் ஆங்கில வார்த்தைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எவிடன்ஸ் ஆதாரம். எவிடன்ஸ் ஆதாரம். டேமேஜ் சேதம். டேமேஜ் சேதம். ரீச்டு அடைந்தது. ரீச்டு அடைந்தது. ஆல்வேஸ் எப்போதும். ஆல்வேஸ் எப்போதும். கண்டினியூயஸ் தொடர்ச்சியான. கண்டினியூயஸ் தொடர்ச்சியான. அன்கண்டிஷ்னல் நிபந்தனையற்ற. அன்கண்டிஷ்னல் நிபந்தனையற்ற. ட்ரபிள் பிரச்சனை. ட்ரபிள் பிரச்சனை. ட்ரஸ்டட் நம்பகமானவர். ட்ரஸ்டட் நம்பகமானவர். ஸ்ட்ரகிள் போராட்டம். ஸ்ட்ரகிள் போராட்டம். ஃபேக் போலி. ஃபேக் போலி. வார்னிங் எச்சரிக்கை. வார்னிங் எச்சரிக்கை. நர்வஸ் பதட்டமான. நர்வஸ் பதட்டமான. க்ரஷ்டு நொறுக்கப்பட்ட. க்ரஷ்டு நொறுக்கப்பட்ட. இன்னசென்ட் குற்றமற்ற. இன்னசென்ட் குற்றமற்ற. ட்ரூத் உண்மை. ட்ரூத் உண்மை. ஃப்ராடு மோசடி. ஃப்ராடு மோசடி. லையிங் பொய். லையிங் பொய். ரிவெஞ்ச் பழிவாங்குதல். ரிவெஞ்ச் பழிவாங்குதல். சிப்லிங்ஸ் உடன்பிறப்புகள். சிப்லிங்ஸ் உடன்பிறப்புகள். ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்பு. ரிஃப்ளெக்ஷன் பிரதிபலிப்பு. எமோஷ்னலி உணர்ச்சி ரீதியாக. எமோஷ்னலி உணர்ச்சி ரீதியாக. இக்னோர் புறக்கணிக்கவும். இக்னோர் புறக்கணிக்கவும். இம்ப்ரெஸ் ஈர்க்கவும். இம்ப்ரெஸ் ஈர்க்கவும். அட்டம்ப்ட் முயற்சி. அட்டம்ப்ட் முயற்சி. சேஞ்ச் மாற்றம். சேஞ்ச் மாற்றம். எவ்ரிபடி எல்லோரும். எவ்ரிபடி எல்லோரும். பீஸ்ஃபுல் அமைதியான. பீஸ்ஃபுல் அமைதியான. கம்ப்ளைண்ட் புகார். கம்ப்ளைண்ட் புகார். டிஸ்கிரிப்ஷன் விளக்கம். டிஸ்கிரிப்ஷன் விளக்கம். இன்டீரியர் உட்புறம். இன்டீரியர் உட்புறம். வேலிடிட்டி செல்லுபடியாகும் காலம். வேலிடிட்டி செல்லுபடியாகும் காலம். வேல்யூ மதிப்பு. வேல்யூ மதிப்பு. ரெஸ்பெக்ட் மரியாதை. ரெஸ்பெக்ட் மரியாதை. டேர்னிங் திருப்புதல். டேர்னிங் திருப்புதல்.
சடன்லி திடீரென்று. சடன்லி திடீரென்று. டெப்த் ஆழம். டெப்த் ஆழம். டெத் மரணம். டெத் மரணம். கைடு வழிகாட்டி. கைடு வழிகாட்டி. அக்யூரேட் துல்லியமான. அக்யூரேட் துல்லியமான. கல்ச்சர் கலாச்சாரம். கல்ச்சர் கலாச்சாரம். ஓவரால் ஒட்டுமொத்தமாக. ஓவரால் ஒட்டுமொத்தமாக. ஹார்ட் ஒர்க் கடின உழைப்பு. ஹார்ட் ஒர்க் கடின உழைப்பு. லேட்டஸ்ட் சமீபத்திய. லேட்டஸ்ட் சமீபத்திய. கான்ஃபிடென்ட் நம்பிக்கையான. கான்ஃபிடென்ட் நம்பிக்கையான. கிரிஞ்ச் கூச்சலிடு. கிரிஞ்ச் கூச்சலிடு. டாக்கிங் பேசுதல். டாக்கிங் பேசுதல். நோ ஒன் யாருமில்லை. நோ ஒன் யாருமில்லை. எக்ஸலண்ட் சிறப்பானது. எக்ஸலண்ட் சிறப்பானது. டாப்பர் முதலிடம். டாப்பர் முதலிடம். எம்டி காலியாக. எம்டி காலியாக. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.